என் இனிய jeevaamirtham வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். நல்லவர்களாக வாழ்வதில் எந்த ஒரு துன்பமும் இல்லை. ஆனால் அதை பிறருக்கு நிரூபிக்க நாம் முனையும் போதுதான் இங்கு படாத பாடுபட வேண்டியிருக்கின்றது. இங்கு இயல்பில் பிறந்தோம், இயல்பில் வாழ்ந்தோம், இயல்பில் சென்றோம் என்ற இலக்கினை நோக்கி பயணிக்கும்போது நம்மீது சுமத்தப்படும் குற்றம் குறைகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் நிர்ணயித்த இலக்கினை என்றுமே அடைய முடியாது. அதுபோல் நம்மை நல்லவர்கள் கெட்டவர்கள் என்றும் எவரும் தீர்மானித்துவிட முடியாது. நம்முடைய சூழ்நிலையை பொறுத்தே நல்லதும் கெட்டதும் நடக்கின்றது. இங்கு நாம் யாரும் யாரையும் தீர்மானித்துவிட முடியாது. ஆக நாம் தான் நல்ல செயல்கள் செய்து நம்மை தீர்மானிக்க வேண்டும். இங்கு நாம் உண்மையை எடுத்து கூறினாலும் அதனை ஏற்றுக்கொள்ள பக்குவம் இல்லாத மனிதர்கள்தான் நம் சுற்றத்தில் இருக்கின்றார்கள். எத்தனை பெரிய செயல்கள் செய்து நாம் சாதனை படைத்தாலும் நம்முடைய சுற்றத்தில் உள்ளோரின் உள்ளத்தின் அழுக்கானது உண்மையை ஏற்கவே ஏற்காது. ஆக எங்கு உண்மையை உரைக்க வேண்டுமோ இனி அங்கு உரைக்க வேண்டும். நம்மை உணராத இடங்களில் மௌனம் சாதித்துவிட்டு நகர்ந்துவிட வேண்டும். நாம் உண்மையாக இருந்தும் எத்தனை விதமான துன்பங்கள் வந்தாலும், ஏமாற்றமாக இருந்தாலும், அது இழப்புக்களாக இருந்தாலும் பொறுமையுடன் பயணிக்க பழக வேண்டும். அப்போது தகுந்த நேரத்தில் நல்ல மாற்றமே விளையும். எல்லையில்லா ஆற்றலை நம்முள் இந்த பேரண்டம் பொதித்து வைத்துள்ளது. அதனின் பேரறிவு ஆற்றலை திறக்கும் சாவியும் நம்மிடமே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சாவிதான் உண்மையான அறம். ஆக நாம் இயல்போடு இயற்கையோடு ஒன்றி அறவோராக பயணிக்கும்போது நமக்கு உண்டானதை தருவதற்கு இந்த பேரண்டம் ஆற்றலானது நம்மை தேடி வந்து இயங்க வைக்கும் என்பதுதான் உண்மை. அதுவரையில் எது நடந்தாலும் பொறுமையுடன் அமைதியுடன் அறச்செயல்களை செய்து பயணிக்க வேண்டும். நல்லதை மறக்காமல் வாழ வேண்டும். தீயவற்றை மறந்தே ஆக வேண்டும். மறதி ஒன்றுதான் நமக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய வரமாகும். இங்கு நாம் சிலவற்றை மறந்து வாழ்வதால்தான் இந்த வாழ்வை நாம் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறக்க வேண்டியதை மறந்து நினைக்க வேண்டியதை நல்லவற்றை நினைந்து வாழ வேண்டும். ஆக இங்கு நம்முடைய வாழ்வில் உள்ள பிழைகளை நாம் தான் நீக்கிக் கொள்ள வேண்டும். நாம் சிலருக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் மிகப்பெரிய நன்மைகள் செய்திருப்போம்.
ஆனால் அவர்கள் அதற்கு நன்றியாக இல்லாமல் நன்றி மறந்து வஞ்சித்தால் அதனை மறந்துவிட வேண்டும். அது காலத்தால் தண்டிக்கப்படும் என்று கடந்துவிட வேண்டும். நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், தீமை செய்தவர்களை மன்னித்தும், நயவஞ்சகர்களை நாம் நினைக்காமலும் வாழ்வதுதான் நல்ல பாடமாகும். மாயை எனும் ஆசையில் பணம், பொருள் எல்லாவற்றிற்கும் அலைந்து போலி கௌரவத்தில் சிக்குண்டு வாழ்கின்ற மானிடப் பிறவிகள் என்றுமே நல்ல கதியினை அடைவதில்லை. பொதுவாக இங்கு சொல்லப்படும் பொய்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதனின் ஆயுள் குறைவுதான். எப்போதும் மாயை அதிவேகமாகத்தான் செயல்படும். ஆனால் அதற்கு ஆயுளே இல்லை. அதுபோல் உண்மைக்கு வேகம் குறைவு, ஆனால் எப்போதும் மறைவதே இல்லை. மனம் போன போக்கில் வாழாமல் மனதின் எண்ணங்களை ஒடுக்கி தெளிவான செயல்கள் செய்து ஜொலிக்கலாம். இங்கு எதையும் சலித்துக் கொள்பவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறார்கள். ஆனால் சாதிப்பவர்கள் எல்லா ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறார்கள். பல்வேறு தனித்திறமை உள்ள சிறப்பானவர்கள் எல்லோரும் வெற்றி காண்பதில்லை. அந்த திறமையை விட எந்த செயலையும் நிர்வகித்தும் பிறர் விரும்பும் வகையில் அந்த செயலினை வெளிப்படுத்தும் திறமையுடையவர்களே வெற்றிகள் கண்டு தகுதியாளராக மாறுகிறார்கள். இன்று தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கின்றார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆனால் வாழ்வில் இன்பம் வந்தால் துன்பமும் வரும். அதுபோல் வெற்றி வந்தால் தோல்வியும் ஒரு நாள் வரும். ஆக வெற்றி தோல்வி என்பது வாழ்க்கையல்ல. இங்கு எது வந்தாலும் எது போனாலும் எதையும் கடந்து உண்மையுடன் நம்மீது தன்னம்பிக்கையுடன் வாழ்வதுதான் சிறப்பிற்குரியது. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்முடைய நம்பிக்கை. அப்படி மாறவில்லை என்றாலும் எதையும் நம்மால் சமாளித்து நேர்மையுடன் வாழ முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை. நம்மிடம் உண்மையும் நேர்மையும் தன்மானமும் இருந்தாலே இந்த உலகத்தாரின் பார்வையில் நாம் வேறாகத்தான் தெரிவோம். நம்மை தனித்துத்தான் பார்ப்பார்கள். எங்கு நாம் பயணித்தாலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் நாம் இப்போது நலமாக இருக்கிறோம், நலமாக இருப்போம், நம்மால் இயன்றதை பிறருக்கு கொடுத்து வாழ்வோம், அன்புமயமாக வாழ்வோம் என்று நமக்குள்ளே கூறிக்கொண்டு இயல்பான வாழ்வை வாழ வேண்டும். அன்று நம்முடைய சுற்றம் வறுமையில் இருந்தாலும் எல்லோரிடமும் நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தது.
இப்போதைய சுற்றம் எல்லாம் இருந்தும் ஆரோக்கியத்தை இழந்திருப்பதையே காண முடிகின்றது. அன்று எளிமையுடன் இருந்தோம். அப்போது நிறைய சொந்த பந்தங்கள் விரிந்து நம்மை கூடி நின்றன. இன்று பெருமையுடன் வாழ்கிறோம். அதனால் நல்ல சுற்றமில்லாமல் வாழ்ந்து வருகிறோம். ஏனெனில் இன்று எல்லோர் வாழ்க்கையிலும் பணம்தான் பிரதானம் என்று மாறிப்போனதால் பொறாமை, போட்டி, ஆணவம், கர்வம் எல்லாம் சேர்ந்து வாழ்வின் நிம்மதியை தொலைத்துவிட்டு எந்த துணையுமின்றி நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அந்த பணமானது பல்லாயிரம் கோடியை பெற்றுத் தந்துவிடலாம். ஆனால் நம்மிடம் இருப்பது இந்த ஓர் உடல்தான். அதுவும் சில நாள் இங்கு வாடகைக்குத்தான் இருக்கின்றது. இந்த உடலை விட்டு உயிர் நீங்கிவிட்டால் இந்த உடலும் நமதில்லை என்று ஆகிவிடுகின்றது. அத்தகைய வாழ்வில் நாம் உண்மையான வாழ்வை வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று மக்களிடம் பேதங்கள் இருப்பதற்கு மூல காரணமாக இருப்பது சாதி, மதம். அடுத்த பேதமாக இருப்பது பணம். இந்த பேதங்களை கொண்டுதான் மனிதர்களை இன்று தரம் பிரிக்கின்றார்கள். இயல்பான இயற்கையான வாழ்வை வாழாமல் போலி கௌரவ பெருமைகள் பேசி திரிகின்றார். வாழ்வையே வரமாக்கி தந்தவர்களுக்கு நன்றி சொல்லவும் மறந்து அவர்களை வஞ்சிக்கிறார்கள். ஆபத்து தருணத்தில் பணத்தை வாங்கும் போதும், மருத்துவமனையில் உயிர்காக்க ரத்தம் பெறும்போதும் அது எந்த சாதி எந்த மதத்தினுடையது என்று பார்ப்பதில்லை. ஆனால் வெட்டி கௌரவத்திற்காக மனிதர்களை பேதம் காணும் மனிதர்கள்தான் இன்று இருக்கின்றார்கள். எங்குமே பிறர் நலனுக்காக கொடுத்து வாழ்பவர்கள்தான் உண்மையான மேலோர்கள் ஆவர். அப்படி பிற நலனுக்காக கொடுத்து வாழும் மனிதர்களுக்கு நன்றி தெரிவித்து வாழ வேண்டும். அதை விடுத்து இகழ்ச்சி காண்பவர்கள் யாராயினும் அவர்கள் புகழான வாழ்வை வாழப்போவதில்லை. பெரிய பாவத்திற்கு ஆளாகி அந்த வினையை அனுபவித்தே தீருவார்கள். ஆக நாம் நன்றி மறவாத வாழ்வை வாழ வேண்டும். முதலில் இங்கு நமக்கு எல்லாம் கொடுத்துள்ள இந்த பேரண்டத்திற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். பிற நலன் பேணி வாழ்பவர்களை மதிக்க வேண்டும். சுயநலமிக்க மனிதர்களுடன் கூட்டுச் சேராமல் இருக்க வேண்டும். கடவுளிடம் எதையோ கொடுத்து வைத்தவர்கள் போன்று சிலர் வேண்டிக் கொண்டு இருப்பார்கள். அந்த மனிதர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும், நாம் என்ன செய்தோமோ அதுதான் இந்த வாழ்வு. இங்கு யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வினையற்ற வாழ்வை அன்புடன் வாழ வேண்டும் என்பதே நம் இலக்காக இருக்க வேண்டும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.